இடத்துல வந்து ஒரு கது கருத்து சொல்லக்குள்ள நாங்கள் என்னென்றால் எங்கட இனத்தை நாங்கள் பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு முதல் பொறிமுறையை நாங்கள் கேட்கணும். இலங்கையினுடைய ஆஹ் ஜாப்ப மாத்தணும் என்ற பொறிமுறையை விட முதல் நாங்கள் இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் ஒரு பொறிமுறையை ஒரு குடையின் கீழ் நிற்க வேண்டிய ஒரு சூழலையும் அதை உலகத்துக்கும் சிங்கள மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இந்த சூழலில் இருக்கிறது. அதன் பிறகுதான் நாங்கள் அரசியலை எப்படி நகர்த்த வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்றத்துக்குரிய அனுப்ப வேண்டியவர்களுக்குரிய வேலை திட்டத்தை உங்களை போன்றவர்கள் செய்து கொண்டு வருகின்ற போதுதான் பாராளுமன்றங்களில் முஸ்லிம் சகோதரர்களுடைய வாக்குகளையும் சிங்கள மக்களினுடைய அபிலாசைகளையும் அவர்களுடைய வாக்குகளையும் எடுத்து தமிழர்கள் எப்படி இந்த ஜாப்பை கிழித்தறிய வேண்டும் இலங்கையில் இருக்கின்ற விடயத்தை செய்ய முடியும். ஆனால் இந்த ஜனாதிபதி என்பது ஒரு நாட்டினுடைய ஒரு முதல்வரை நாங்கள் தெரிவு செய்வது, ஒரு முதல் குடிமகனை தெரிவு செய்கின்ற விடயம். இந்த விடயத்தை நாங்கள் இன்று ஈழத்தமிழராகிய